லால்குடி அருகே ஊராட்சி மன்ற தலைவரின் மகனுக்கு அரிவாள் வெட்டு. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே புதூர் உத்தமனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி தலைவர் நல்லம்மாள். இவரது மகன் சுகுமார். இவர் பாஜக லால்குடி சட்டமன்ற தொகுதி இணை அமைப்பாளராக உள்ளார். மேலும் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும் நல்லம்மாளுக்கு எண்பத்தி மூன்று வயது என்பதால் இவரது மகன் சுகுமார் தனது தாயாருடன் இணைந்து ஊராட்சி தொடர்பான பணிகளுக்கு உதவியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் சுகுமார் தனது தாயாருடன் சேர்ந்து தென்னமரசோலை என்ற இடத்தில் குடிநீர் குழாயில் பணிகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த அதே ஊரைச் சேர்ந்த ராம்குமார் என்பவர் தண்ணீர் பிரச்சினைக்கு நீதான் காரணம் என கூறி சுகுமாரை கதிர் அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் காயமடைந்த சுகுமார் லால்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்த காணக்கிளியநல்லூர் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி ராம்குமாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதூர் பஞ்சாயத்து தலைவரோட பையன். எங்கள் அம்மாவுடைய எங்கள் அம்மா எண்பத்தி மூணு வயதாகிட்டதுனால அவங்களோட இணைஞ்சு நான் பஞ்சாயத்து வேலையில் அவங்களுக்கு உதவிகரமாக இருந்துகிட்ருக்கேன்.
கொஞ்சம் வேகமாக.
எங்கள் பஞ்சாயத்தில் தண்ணீர் பிரச்சனை இருக்குது. அது வந்து ஆற்றுல ஆறு மாதமாக தண்ணி வரல, குழாயில்.
நான் கொஞ்சம் வேகமாக பேசுங்க.
அந்த காரணத்தினால வந்து இப்போ ஹேண்ட் பம்ப்லாம் வந்து ரிப்பேர் செய்கிறதுக்காக வேலை பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஹேண்ட் பம்ப்லாம் ரிப்பேர் பார்த்துட்ருக்கும்பொழுது எங்கள் ஊரை சேர்ந்த ராம்குமாருங்கிற ஒரு நபர் வந்து என்னை தேடிட்டு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டில் இல்லைன்னு சொன்னோன்னே பஞ்சாயத்து போர்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தென்னமரச்சோலைன்ற ஒரு ஏரியாவில் நாங்கள் ஹேண்ட் பம்ப் ரிப்பேர் பார்த்துருக்கோம். அந்த இடத்துக்கு என்னை தேடிட்டு வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டியிலேருந்து என்னை கெட்ட வார்த்தை சொல்லிட்டு கையில் வண்டியிலேருந்து கொடுவாள் எடுத்து என்னை ஓங்கி கழுத்தை நோக்கி வெட்டினார். அதை நான் இடது கையால் தேக்கவும் இந்த இடது தோள்பட்டையில் அந்த கொடுவா வந்து வெட்டிடுச்சு. அதன் பிறகு நான் லால்குடி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்ருக்கேன். அவர் வந்து திட்டமிட்டு என்னை தாக்க வேண்டிய காரணம் என்னன்றது தெரியல. தண்ணி பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் தண்ணி பிரச்சனையை சரி பண்ணிகிட்ருக்கோம். இதுக்காக வந்து போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள் பேர் என்ன?
பேர் சுகுமார்.
அவனை கட்டை கட்டி பனிஷ்மெண்ட் தான். அதான் வாங்க. காலையில வந்து காலையில என்ன யாரு என்னடா தம்பி
இந்த
மாங்குடியில இருந்து போய் டிஐஜி சந்திச்சு பேச ஒரு ஆள் நான் மட்டும் தான்.
யாரும் இல்லை ஒருத்தவங்க
அவர்கிட்டே ஒரு மணி நேரம் பேசி வேணா ஓடி ஓடி ஒட்டி நடந்தான். அதே பாபா காணும்.
சும்மா நட்டு இது பண்ணி போடுவாங்க.
ஏய், மாங்குடி வந்த ஒரே ஆள் டிஐஜி ஏற்பட்டுதான் அந்த கேஸ் நடக்கும் போது இந்த கேஸ் தான் நம்மளுக்கு மெயின். எனக்கு எந்த கேஸ் ஆச்சா நான் கே கேள்வி எல்லாம் ஜெயில எல்லாம் இருக்காங்க.
வா போலாமா?
காவல்துறை மெத்தன போக்க கடைப்பிடிக்கும். ஒரு தீர்க்கமான முடிவை நம்ம எடுக்க தவறினா இவங்க மெத்தனமா தான் இருப்பாங்க. அவங்க தப்பு.